Hello friends, welcome back Sudharvak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஐந்தாவது மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த ஐந்தாவது மாதமான மே மாதமானது முடியறதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்கு. ஐந்தாவது மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி ஆஸ் யூஷுவல் ஆறாவது மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஆறாவது மாதம் ஜூன் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்க ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஆக்சுவலி புத்தாண்டு பிறக்கும் போதும் சரி, மாதம் பிறக்கும் போதும் சரி, அந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம ராசிக்கு தெரிஞ்சுக்க அதிக இன்ட்ரெஸ்ட் ஆனது இருக்கும். அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஏற்ப ஆறாவது மாதமான ஜூன் மாதம் கிரகநிலைகளோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்குங்கிற சம்பவங்களை வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ விருச்சிக ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கான பலன்களை தெரிஞ்சு அதற்கேற்ப ஜூன் மாதம் நடந்து பலன் பெறுங்க. ஜூன் மாதம் கிரகநிலைகளால் உங்களுக்கு அதிர்ஷ்டமும் இருக்கலாம், அட் the same time சில எச்சரிக்கைகளும் இருக்கலாம். என்னென்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நடந்து பலன் பெறலாம். இந்த ஜூன் மாதமே ஒரு முக்கியமான மாதம் என்று தான் சொல்லப்படுது. ஏன்னா 5 முக்கியமான கிரக பயிற்சிகளானது நடக்குது. அதனால் இந்த பயிற்சிகளால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களோட ராசிக்கு இந்த கிரக பயிற்சிகளால் அதிர்ஷ்டம் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்படி இந்த கிரக பயிற்சி உங்களுக்கு திடீர் லாபம் அதிர்ஷ்டம் இதெல்லாம் பெற மாதிரி சூழ்நிலை கொடுத்தா அதை எப்படி தக்க வைத்து கொள்ளும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குங்கிறத உங்களோட ராசிக்கு பார்க்கலாம். ஜூன் மாதம் 2025 சில முக்கிய கிரக பயிற்சிகளானது நடக்க இருக்கு. ஆக்சுவலி இந்த கிரகங்களுடைய மாற்றம், சேர்க்கை மற்றும் பார்வை பலன் காரணமாக உங்கள் ராசி சேர்ந்தவர்களுக்கு சூழ்நிலை வந்து இந்த மாதம் மாறும். அது அதிர்ஷ்டமானதாகவும் இருக்கலாம். அந்த விதத்தில் இந்த ஜூன் மாதத்தில் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு வாழ்க்கையில் என்ன மாதிரி முன்னேற்றம், என்ன மாதிரி திடீர் பண லாபம்லாம் கிடைக்க போகுதுங்கிறத சொல்ல போகிறேன். மேலும் உங்களோட ராசிக்காரங்களுக்கு எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஸோ எல்லா விஷயங்களையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜூன் மாதம் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் என்னென்னங்கிறத சொல்கிறேன். ஜூன் மாதம் நடக்கக்கூடிய அந்த கிரக பயிற்சிகள் என்னென்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து விருச்சிக ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு ஜூன் 6ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் மிதுன ராசியில நுழைய போறாரு. அப்புறம் ரெண்டாவது பயிற்சி ஜூன் 7ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் சிம்ம ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. அப்புறம் மூணாவது பயிற்சி ஜூன் 15ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் மிதுன ராசியில நுழையிறாரு. ஆக்சுவலி நுழைந்த உடனே ஆனி மாதமானது பிறக்குது. அப்புறம் ஜூன் 22ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அப்புறம் ஜூன் 29ஆம் தேதி சுக்கிர பகவான் ரிஷப ராசியில நுழையிறாரு. இந்த மாதிரி 5 முக்கியமான கிரக பயிற்சிகள் நடக்க போகுது. இந்த நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளால் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு நிறைய வாய்ப்புகளும் அதன் மூலம் நிதி ஆதாயங்களும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு ஃபஸ்ட்டு பொதுவாக சொல்ல போகிறேன். ஸோ பொதுவாக உங்களோட ராசிக்கு என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளால் அலைச்சல்கள், சிரமங்கள் இனி சந்திக்கிறது உங்களுக்கு இருக்கவே இருக்காது. தொட்ட காரியம் எல்லாமே உடனுக்குடனே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றியாகும். உங்கள் வேலைகள்லேயும் சரி, உங்களுடைய வியாபாரத்துலேயும் சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு நடக்கும். ஸோ வெற்றி கிடைக்கும் என்று சொல்லலாம். உங்களுடைய நிலுவையில் உள்ள அனைத்து பணிகளையுமே சிறப்பாக நிறைவேற்றுவதற்கு நீங்கள் அதிகப்படியான இன்ட்ரெஸ்ட் வந்து காட்டணும். அப்போ தான் எல்லா வேலைகளும் டக்குன்னு முடியும். வேலைகள் அனைத்தும் திட்டமிட்டு முடிக்கிறது கொஞ்சம் சிரமங்கள் இருந்தாலும் அதை ஹார்ட் ஒர்க் போட்டிங்கன்னா கண்டிப்பாக முடிக்க முடியும். பணியிடத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள், மன அழுத்தங்கள் இதெல்லாம் வந்து விலகும். ஸோ இதெல்லாம் விலகிறதுக்கு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. எப்பேற்பட்ட சூழ்நிலையும் சமாளிக்கக்கூடிய அந்த மனநிலை உங்களுக்கு இப்போ ஏற்படும். அதாவது தைரியம் உங்களுக்கு ஏற்படும். பணியிடத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதையானது அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கையில் கூட உங்களுக்கு நல்ல செயல்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் உங்களோட ராசிக்கு இந்த ஜூன் மாதம் பொது பலன்லேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிர்ஷ்டம் இருக்கிற மாதிரி தான் சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் டீப்பாக உங்களோட ராசிக்கு என்னங்கிறத ஜூன் மாத ராசி பலனில் சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. பணவரவு உங்களுக்கு உண்டாகும். ஆனால் சிலதில் சிக்கல்கள் இருக்குது. எதில் சிக்கல்கள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். எதில் சிக்கல்கள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. 2025 ஆண்டில் சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி என பல்வேறு முக்கிய கிரகங்களுடைய பயிற்சிகள் நடைபெற்றது. இந்த 3 முக்கிய கிரகங்களுடைய பயிற்சியில் ஜூன் மாதத்தில் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த ஜோதிட வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் 29ஆம் தேதி மேஷத்தில் உள்ள சுக்கிர பகவான் ரிஷப ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. ஆனி 15ஆம் தேதி சூரியன் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. அங்கு ஏற்கனவே குரு மற்றும் புதன் பகவான் இருக்கிறாங்க. ஸோ புதன் பகவான் 22ஆம் தேதி கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. கேது பகவான் சிம்ம ராசிலையும், ராகு பகவான் கும்ப ராசிலையும், சனி பகவான் மீன ராசிலையும் இருக்க போகிறாங்க.
இதில் ஜூன் 7ஆம் தேதி ஏகாதசி, 8, 23 தேதிகளில் பிரதோஷம் வரும், 25ஆம் தேதி அமாவாசை வரும். மேலும் பஞ்சாங்கப்படி இந்த மாதத்தில் ஆந்திராவில் புயல் மழை, நம்ம எல்லையில் பதற்றம் நிலவுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை குறித்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக பார்த்து விருச்சிக ராசிக்காரங்க தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஆக்சுவலி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உலகத்துடைய பார்வையில் பிடிவாதக்காரர்களாக தெரிந்தாலும் உண்மையால் உங்களுடைய மனதளவில் மிகவும் நல்லவர்களாக இருப்பீங்க. உத்தியோகம் தொழிலில் மிகவும் ஆளுமைத்திறை மிக்கவர்களாக இருப்பீங்க. அடுத்தவர்களுக்கு அதிகளவு உதவி செய்து அதற்காக அதிக விமர்சனங்களையும் எதிர்கொள்வீங்க. இந்த மாதிரி ஒரு சுயநலம் இல்லாமல் பொதுநலத்தோடு செயல்படுவீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் ஃபர்ஸ்ட் சுபகாரியம் தடையில்லாமல் நடைபெறும். குரு பகவான் 8ஆம் இடமான மறைவு ஸ்தானத்துக்கு வராரு. அவர் அங்கிருந்து தனஸ்தானத்தை பார்க்கிறாரு. ஸோ பணவரவு உங்களுக்கு நன்றாக இருக்கும். மெயினாக சுபகாரிய தடைகள் உங்களுக்கு விலகும். திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு திருமணம்லாம் உடனே நடைபெறும். ராகு 4ஆம் இடத்துல இருப்பதால் நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு குழந்தை பேரும் இப்போ இந்த மாதம் உண்டாக அதிக வாய்ப்பு இருக்குது. ஆசிரியர்களை மட்டும் பகைத்து கொள்ளாமல் இருந்தீங்கன்னா கல்வியில் முன்னேற்றம் இருக்கும். தகவல்கள் தொடர்பு சம்மந்தப்பட்ட கல்வியில் இருப்பவங்களுக்கு சிறப்பாக இந்த மாதம் இருக்கும். கலை, சினிமா, ஊடகம் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் அரசு அரசியல் துறையில் தொடர்புடையவர்களுக்கு முதல் 15 நாட்கள் நன்றாக இருக்கும். அடுத்த 15 நாட்கள் தான் கொஞ்சம் கெடுபிடி, அப்போ கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி தான் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான பலன் கிடைக்கும். அங்கீகாரம் மெயினாக இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலம் மகளிருக்கு சிறப்பாக இருக்கும். வேலைவாய்ப்பு தேடுபவர்களுக்கு நல்ல வேலை உடனுக்குடனே கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். குழந்தைகளுடைய ஆதரவு உங்களுக்கு இருக்கும். வாழ்க்கை துணையோடு அந்யோன்யம் வந்து அதிகரிக்கும். கால்நடைகள், செல்ல பிராணிகள் வளர்ப்பதில் ஆதாயம் உண்டு. ஸோ அதெல்லாம் இந்த மாதம் நீங்கள் புதுசாக ட்ரை பண்ணலாம். ஸோ ரொம்ப பாசிட்டிவாக சொல்லிட்டல, இப்போ கவனமாகவும் இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கணும்ல. எதில் கவனமாக இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பணம் கையாள்வதில் கவனமாக இருக்கணும். எதிலும் ரகசியம் பாதுகாக்க வேண்டும். இல்லை என்றால் பணம் விரயமாக வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நகைகள் திருட்டு போவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதிலும் அதிக கவனமானது தேவை. பங்கு சந்தை, ஆன்லைன் முதலீடு ஆகியவற்றில் எச்சரிக்கை வேண்டும். இல்லை என்றால் மோசடியில் சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணத்தை பாதுகாப்பாக வைக்க வேண்டும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் பிரச்சனை தான். ஸோ இந்த கவனமாக இருக்கிறதுக்கு பரிகாரம் என்ன செய்யணும்னா, நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அரசு அதிகாரிகள், அரசியல் துறையில் இருக்கிறவங்க கடைசி 15 நாட்கள் அதிக கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் ஓட்டும் போது அதிக எச்சரிக்கை அவசியம். இதுக்கெல்லாம் சேர்த்து பரிகாரம் என்னன்னா, இந்த மாதம் குலதெய்வ வழிபாடு செய்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். இல்லைன்னா சனி பகவான் 5வது இடத்துல இருப்பதுனால காவல் தெய்வங்களை வழிபாடு செய்யுங்க, அற்புதமான பலன் கிடைக்கும். ஸோ பரிகாரமாக இதை செய்யணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஸோ அவ்வளோதாங்க, உங்களோட ராசிக்கான பலன் இதுதான். நீங்கள் முழுசாக இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு இதே போல் புதிய தாள்கள் நிறைய நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.